நுரையீரல் குழம்பு செய்யலாம், அந்த வீடியோ எடுக்கலான்ட்டு நினச்சிட்டே இருந்தேன். பார்த்தீங்கன்னா மறந்துட்டேன். பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நான் நுரையீரல் வந்து வறுவல் பண்ணியிருப்பேன், சிம்பிளாக தான் செஞ்சுருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை அதிக வேலைப்பாடு அதிகம். ஆனால் அது வந்து குழம்பு மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா நுரையீரலை கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு குருமிளகு ஜீரகம் இதை வந்து மிக்சியில் அரைச்சி அதையும் உள்ளே கொட்டிக்கிறது. உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா நோட் பண்ணிங்க. உப்பு மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு குருமிளகு ஜீரகம் அந்த நாளையும் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி அதையும் உள்ளே கொட்டியாச்சு. கொட்டி இப்போ ஒரு ஆறு ஏழு விசில் வர மாதிரி விசில் விட போகிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னு காட்டுறேன். கொஞ்சம் வேலைப்பாடு அதிகம், ஆனால் நல்லா இருக்கும் குழம்புன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பாருங்க, கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிராம்பு, பட்டை, கசகசா, அப்புறம் சின்ன வெங்காயம், பட்டை மிளகா, தேங் தேங்காய். இது வந்து மசாலா அரைக்கிறதுக்கு இப்போ அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து வெங்காயம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு இப்படி வெங்காயம் வணங்கினோடனே நம்ம சிம்மில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள்லாம் வந்து சேர்த்திக்கலாம். அப்படியே பட்டை மிளகாயும் சேர்த்திக்கலாம். கருகாமல் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு வணக்கிங்க நல்லா. சும்மா ஒரு ஒரு நிமிஷம் வணக்கினா போதும். ஒரு முப்பது செகண்ட் வணக்கினீங்கன்னா போதும். இப்படி வணக்கிட்டே இருங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும். ஏன்னா கசகசால ரொம்ப சின்னதாக இருக்குதுங்களா, அதனால தீஞ்சாலும் தீஞ்சிரும். கருகாமல் இப்படி வணக்கணும். இப்படி வணக்கிட்டே இருக்கணும். அது ஆட்டுங்க. அதுக்குள்ளே மறுபடியும் வந்து தாளிப்புக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் தொளிக்க சொல்லிட்டுறேன். தாளிப்புக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. ஓகேவா? வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அவ்வளோதான். நீ அது மசாலா அரைச்சிட்டு நீ பண்ணலாங்க. நீ நம்ம அதுக்குள்ளேயே போட்டதுனால இஞ்சி பூண்டு ஜீரகம் குருமிளகெல்லாம் போட்டு பண்ணதுனால அது சூப்பாகவும் குடிச்சிக்கலாம். தண்ணியை வடித்து ஒரு சூப் குடிச்சிட்டு நம்ம குழம்பு வச்சுக்கலாம். பார்க்கல, ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் நல்லா இருக்கு. டேஸ்ட்டாக சாப்பிடணும்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். மசாலா போட்டு அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா வந்து நம்ம தா வணக்கணும்ல, அதை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நுரையீரல் வந்து நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்தாச்சு. தண்ணி வடித்தாச்சு. ரெண்டு சூப்பு எனக்குமே காயத்ரிக்குமே ஆளுக்கு ஒரு டம்ளர் ஆச்சு. இப்போ இதை வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி அரிஞ்சு எடுத்தாச்சு. வாங்க தாளிக்க வந்து பார்த்திங்கன்னா தாளிச்சிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு சோம்பு தாளிக்கிறதுக்கு போட்டுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம்.
இது நல்லா வணங்கிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இந்த டேஜில் வந்து நம்ம நுரையீரலை கொத்திக்கலாம். ஒன்று தான் எடுத்தால் அதனால கொஞ்சமாக தான் இருக்குது, போதுங்க ரெண்டு பேர்த்துக்கு. இது நல்லா கொதி வரட்டுங்க, அப்புறம் மசாலா ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்குது. இந்த டைமில் அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். இந்த சூப் இருக்குது பார்த்தீங்களா, அதையே வச்சு கலந்து ஊற்றிட வேண்டியதுதான். இங்கே பாருங்க, இதுலேயே ஒட்டி இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலக்கு ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக கழுவியாச்சு, அதையும் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா அப்படியே கொதிக்கிட்டுங்க, மசாலா வாசம் அப்போ தான் போகும். ரெடி ஆயிடுச்சாப்பா ஃப்ரெண்ட்ஸ்?
ரெடி ஆயிடுச்சுமா, சூப்பரா
உப்பு பார்த்தாச்சு, கரெக்டாக இருக்குது.
பர்ஃபெக்டா இருக்குது, சூப்பரா.
குழம்பு செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுரு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கறி செய்கிற மாதிரி இருந்தால் சிக்கன் எடுத்தாலும் சரி, மட்டன் எடுத்தாலும் சரி, குடல் கறி எடுத்தாலும் சரி, இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். குழம்பு வந்து நல்லா இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் சொல்லி.
Bye friends.
பாய்.